அனைவருக்கும் வணக்கம். திருமணத்திற்கு பின்ன நம்ம அதிக எதிர்பார்க்கறது குழந்தை பிறப்பு. இந்த குழந்தை பிறப்பில் தடை தாமதத்தை விலக்க ஒரு ஆண் ஜாதகத்தில் லக்னம்ங்கிறது ஜாதகரையும், ஆண் ஜாதகமாக இருந்தால் ஆணையும், ஏழாம் இடம் அப்படிங்கிறது கலத்திரஸ்தானம், அது மனைவியும் குறிக்கும். ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னம் என்பது பெண்ணையும், ஏழாம் இடம் கலத்திரம் அப்படிங்கிறது ஆணையும் குறிக்கக்கூடிய இடம். அப்போ ஒன்றாம் இடமும் ஏழாம் இடமும் இணைந்து தாம்பத்தியம் செய்தால் அப்போ கணவன் மனைவி இணையருக்குள்ள குழந்தை பாக்கியம் என்பது கட்டாயமாக உண்டு. சரி, இந்த தாம்பத்தியத்திற்கு பின்பு குழந்தை பிறப்பில் தடை இருக்கும். ரொம்ப பேர்த்துக்கு குழந்தை ரொம்ப நாள் குழந்தை இருக்காது. நம்ம தொடர்ந்து என்ன பண்ணியிருப்போம், அஞ்சாம் பாவத்துக்கு மட்டும் பரிகாரங்கள், வழிபாடுகள் இப்படி நிறைய பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ இதை மாற்றி யோசிக்கக்கூடிய நிலைமை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஒன்றாம் பாவமும் ஏழாம் பாவமும் இணைந்தால் மட்டும்தான் குழந்தை பிறப்பு நம்ம சொல்லிட்டோம். அந்த ஏழாம் பாவத்திற்கு ஐந்தாம் பாவமாகிய 11ஆம் இடம். இந்த 11ஆம் பாவத்தில் நிற்கும் கிரகங்கள். சரி, 11ஆம் பாவத்தில் கிரகம் இல்லை, 11ஆம் பாவத்தை பார்க்கும் கிரகங்கள், இவற்றின் மூலம் வழிபாடுகள், பரிகாரங்கள் நிவர்த்தி செய்வதால் கட்டாயம் குழந்தை பிறப்பில் உள்ள தடைகள் விலகும். அப்போ ஒரு ஜாதகத்தில் லக்கணத்திற்கு ஏழாம் இடங்கிறது மனைவி, மனைவிக்கு ஐந்தாம் இடங்கிறது குழந்தை. அப்போ லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தை பலப்படுத்துவதால், 11ஆம் அதிபதியை வழிபாடு செய்வதால், 11ஆம் இடத்திற்கு உண்டான பொருட்களை தானம் செய்வதால், இப்படி நீங்கள் நிறையா செய்யக்குள்ள புத்திரபாகியம் என்பதில் தடைகள் விலகும், தாமதங்கள் விலகும். நம்ம எதையும் யோசிக்கிறப்ப மாற்றி யோசிக்கணும். அப்போ இனிமேல் புத்திரபாகியங்கிறப்ப 5ஆம் இடத்தை விட்டுட்டு 11ஆம் இடத்தை மட்டும் நீங்கள் எடுத்து வழிபாடுகள், பரிகாரங்கள், பலன்கள், தான தர்மங்கள் இதன் மூலம் செய்கிறப்ப வம்சவிருத்தி என்பது நிச்சயம் ஏற்படும். நீண்ட காலம் குழந்தை பிறப்பில் தடை இருந்தால் விலகும். எதையும் யோசிப்போம், மாற்றி யோசிப்போம். வாழ்க்கையில் வெற்றி என்பது நிச்சயம். அப்போ இனிமேல் யார் கேட்டாலும் 5ஆம் பாவத்தை வச்சு நீங்கள் குழந்தை இல்லைன்னு சொல்லக்கூடாது. 11ஆம் பாவத்தை வச்சு புத்திரபாகியத்தை எடுத்தால் வெற்றி என்பது நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.